ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. சூரிய பகவான் தனுசு ராசியில் பிரவேசிக்கும் ஜோதிட சாஸ்திரத்தில் தனுர் என்று குறிப்பிடப்படும் மார்கழி மாதம் ஒரு வழிபாட்டு மாதமாகும். மகத்துவம் வாய்ந்த இம்மாதத்தில் மனிதர்களுக்கான சுப நிகழ்ச்சிகளை தவிர்த்து எந்நேரமும் இறை சிந்தனையிலேயே லயித்திருக்க வேண்டும். தந்தை பெரியாழ்வார் பெருமாளுக்கு பூமாலை தொடுக்க, கோதையோ பாமாலை தொடுத்து பக்தியால் ஆண்டவனையே ஆட்கொண்டதால் ஆண்டாள் என்று அழைக்கப் பெற்றாள். இன்று மார்கழி 18ஆம் நாள். திருப்பாவையிலிருந்து இதோ 18ஆம் பாசுரம்.
உந்து மதக்களிற்றன் ஓடாத தோள்வலியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய், கந்தம் கமழும் குழலி கடை திறவாய். வந்தெங்கும் கோழி அழைந்தன காண், மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவின காண். பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர் பாட செந்தாமரை கையால் சீரார் வளை ஒலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோரெம்பாவாய்.
இதன் பொருள், மதம் பொழியும் யானையை உடையவனும் புறங்கொடாத தோள் வலிமை உடையவனுமான நந்தகோபனின் மருமகளே, நப்பின்னை பிராட்டியே, மணம் வீசும் கூந்தலை உடையவளே, கதவை திறந்திடுவாயாக. கோழிகள் எல்லாவிடத்திலும் வந்து கூவின. குறுக்கத்தி கொடிப்பந்தல் மேல் குயில் கூட்டங்கள் பலமுறை கூவின. பந்து பொருந்திய விரல்களை உடையவளே, உன் கணவனின் புகழை உன்னுடன் சேர்ந்து பாடும்படியாக சிறப்பு மிக்க வளையல்கள் ஒலி எழுப்ப மகிழ்ந்து வந்து உன் செந்தாமரை கையால் கதவை திறந்திடுவாயாக. பெருமாள் கோவிலுக்கு போனால் நேராக சுவாமி சன்னதிக்கு போகக்கூடாதாம். முதலில் தாயாரை தரிசித்த பிறகே சுவாமியை தரிசிக்க வேண்டுமாம். ஆம், அந்நாராயணனிடம் கோரிக்கை வைத்தால் அம்மாய கண்ணன் அவ்வளவு எளிதில் அதை ஏற்க மாட்டாராம். அதையே அன்னையிடம் சொல்லி வைத்தால் அவரால் மறுக்கவே முடியாதாம். எப்படி வீட்டில் தந்தையிடம் ஏதாவது காரியமாக வேண்டும் என்றால் அதை அன்னையிடம் சொல்லி சாதித்துக் கொள்கிறோமோ அதுபோலத்தான். முந்தைய 17ஆம் பாசுரத்தில் முறை மாறி முதலில் கண்ணனை எழுப்பியதை உணர்ந்த கோதை இப்ப18ஆம் பாசுரத்தில் கண்ணனின் மனைவி நப்பின்னையை எழுப்புவதாக அமைத்திருக்கிறாள். இப்பாசுரத்தின் 6ஆம் அடியில் பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர் பாட என்ற அடியில் இங்கு மைத்துனன் என்று அவள் குறிப்பிடுவது கண்ணனையே. ஆம், முன்பெல்லாம் கணவரை மச்சான் என்று அழைப்பார்களே, அதுபோல இங்கு மைத்துனன் நம்பி மதுசூதனன் என்று கோதை கண்ணனையே குறிப்பிடுகிறாள். நாமும் திருமால் அவர் திருமார்பில் வீற்றிருக்கும் திருமகளை வேண்டி நம் கோரிக்கைகளை சமர்ப்பித்து வேண்டும் வரம் பெறுவோமாக. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.